நான் இன்றைக்கி கம்பில் வந்து அடை சுட போகிறேன். உரப்படை தான் சுட போகிறேன். இது வந்து தஞ்சாவூர் சைடில் ரொம்ப ஃபேமஸ்ஸு. தஞ்சாவூர் சைடு தான் ஃபேமஸ்ஸுன்றது கிடையாது, எல்லா ஊர்லேயுமே இது ஃபேமஸ் தான். இருந்தாலும் தஞ்சாவூரை வந்து பேர் சொல்லிக்குவாங்க. கம்பு வந்து அரை கப்பு எடுத்திருக்கேன். அதே போலயே நான் ரேஷன் ரேஷன் புழுங்கல் அரிசி ஒரு அரை கப்பு எடுத்திருக்கேன். அரிசி வந்து உங்களுக்கு ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கலாம், வேண்டாம்னா தவிர்த்துடலாம். வெறும் கம்புலேயே கூட பண்ணலாம். கம்பில் பண்ணனால உங்களுக்கு கம்பு வாசம் வரும் அப்படின்றதுனால நான் அரிசி போட்டு உங்களுக்கு காட்டுறேன். கால் கப்பு உளுத்தம்பருப்பு, கால் கப்பு துவரம்பருப்பு, ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு, சிறுபருப்புன்னு சொல்லுவோம் இல்லையா, அது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு. இது எல்லாத்தையும் தனித்தனியாக தனித்தனியாக போட வேண்டாம், கம்பு மட்டும் தனியாக போட்டுக்கோங்க. அரிசி கூட இந்த பருப்பெல்லாம் ஒன்றா கலந்து ஒன்றாவே போட்டு நம்ம கலந்து கழுவி எடுத்துக்கலாம். கழுவி எடுத்துகிட்டு நம்ம ந ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் நல்லா ஊறட்டும். அரிசி மட்டும் நல்லா ஊறணும், கம்பும் நல்லா ஊறணும். கம்பு வந்து கொஞ்சம் அதிகமாக நேரம் எடுக்கும் ஊறுறதுக்கு. அதனால் கம்பை ஊற வச்சு ஒரு மணி நேரம் கழித்து கூட நீங்கள் அரிசியை ஊற வச்சுக்கலாம். அரிசியும் பருப்பும் நான் ரெண்டும் ஒன்றா தான் ஊற வச்சுருக்கேன். ஒரு மூணு மணி நேரம் நான் ஊற வச்சுருக்கேன். இது நல்லா ஊறினதுக்கப்புறம் நம்ம அரைச்சிக்கலாம். ரெண்டும் நல்லா கழுவிட்டு நான் தண்ணி விட்டுருக்கேன். இதை அப்படியே மூடி வச்சிடலாம். ஒரு மூணு மணி நேரம் கழித்து நம்ம எடுத்து பார்க்கலாம். இப்போ நான் மூடி போட்டு மூடி வைக்கிறேன். ஒரு மூணு மணி நேரம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ மூணு மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். எல்லாமே நல்லாவே ஊறி வந்திருக்குது. கம்பும் நல்லா ஊறி ஊறிடுச்சு. அரிசியும் நல்லா ஊறி இருக்குது. அரிசி என்ன ரேஷன் அரிசி கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும் ஊறுறதுக்கு. நீங்கள் கடை அரிசி கிடைச்சாலும் கடை அரிசியும் போட்டுக்கலாம். கடை அரிசி கூடயும் கம்பு போட்டுக்கலாம். கம்பு மட்டும் போட்டிங்க அப்படின்னா சில பேருக்கு அது அந்த வாசம் பிடிக்காது. அதனால தான் நான் அரிசி கொஞ்சம் சேர்த்து சேர்த்துக்க சொல்கிறேன். உங்களுக்கு தேவையில்லைன்னா அரிசி சேர்த்து சேர்த்துக்காமல் வெறும் கம்பில் கூட பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் மிக்சி ஜாரில் போட்டுக்கிறேன். தண்ணி வடிச்சிட்டு அந்த கம்பை வந்து நான் மிக்சி ஜாரில் போட்டுக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி கூட கழுவி அதில் ஊற்றிக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இப்போதைக்கு தண்ணி விட்டுக்கோங்க. அப்புறமே நம்ம தண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ நல்லா ஊறி இருக்குது அப்படின்ட்டு. இதில் வந்து நான் ம க காஞ்ச மிளகா வந்து ஒரு ஆறு மிளகா போட்டிருக்கேன் என்னுடைய காரத்துக்கு. உங்களுடைய காரத்துக்கு தகுந்த மாதிரி பார்த்து போட்டுக்கோங்க. இது கூட ஒரு துண்டு இஞ்சி போட்டிருக்கேன். இஞ்சி வந்து ஒரு இன்ச்சு அளவுக்கு நான் இஞ்சி சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரே ஒரு பூண்டு கட்டி கட்டி எடுத்து போட்டிருக்கேன். அதையும் உரி தோல் உரிச்சிட்டு போட்டிருக்கேன். முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம நல்லா நைஸாக அரைச்சிடலாம். கம்பு மட்டும் நமக்கு நைஸாக அரை அரைப்படணும். அதனால தான் நான் தனியாக ஊற வைக்க சொல்லியிருந்தேன். நம்ம தனியாக ஊற வச்சு கம்பு மட்டும் தனியாக அரைச்சா தான் நல்லா நைஸாக அரைக்க முடியும். அரிசி கூட போட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு அந்த அளவுக்கு அரைப்படாது. அதனால் தனியாக நான் ஊற வச்சுட்டேன். இப்போ இது வந்து ஒரு வேறு ஒரு பாத்திரத்துக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இந்த இது வந்து கம்பு மாவு. கம்பு மட்டும் நம்ம ஃபஸ்ட்டு அரைச்சிட்டேன். இப்போ வந்து அரிசி பருப்பு எல்லாம் ஊற வச்சோம் இல்லையா, அந்த ப அந்த இதெல்லாம் வந்து மறுபடியும் நம்ம அரைச்சிக்கலாம் அதே மிக்சி ஜார்லேயே போட்டு.
இந்த மாவு வந்து நமக்கு கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கலாம். நம்ம எப்பயும் உரப்படைக்கு எப்படி எப்படி அரைப்போமோ அந்த மாதிரி அரைச்சிக்கலாம். இட்லி மாவை விட கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு வரப்படைக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இதையும் வந்து அந்த கம்பு மாவு கூடயே போட்டுக்கலாம். இந்த கம்பு மாவு கூடயே போட்டுக்கிட்டால் தான் நமக்கு வந்து நல்லாவும் இருக்கும். ஏன்னா கம்பு மாவு மட்டும் தனியாக செஞ்சு அவங்கவுங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா நம்ம கம்பு மாவில் மட்டும் தனியாக செஞ்சுக்கலாம். நான் மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு கழுவி அதையும் ஊற்றிக்கிறேன். எல்லா அரிசியும் நான் அரைச்சிட்டேன். இதுக்கு நான் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுக்கிறேன். உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நான் வந்து பாதி மாவு வந்து எடுத்து வச்சிடுறேன். பாதி மாவில் தான் நான் ஊற்ற போகிறேன். பாதி மாவு நைட்டுக்கு கூட ஊற்றிக்கலாம், இல்லைன்னா நாளைக்கு கூட ஊற்றிக்கலாம். அதனால் வெங்காயம் போட்டுட்டு நம்ம மாவு எடுத்து வச்சோம் அப்படின்னா ஃப்ரிட்ஜை திறக்கும் போதெல்லாம் நமக்கு வெங்காயம் வாசம் வரும். அதனால் நான் பாதி மாவு எடுத்து வச்சுருக்கேன். நான் ஒரு வெ ஒரு வெங்காயம் மீடியம் சைஸ் வெங்காயம் ஒன்று பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். கொத்தமல்லி தழை கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு மூணு கொத்து போட்டுக்கலாம். குப்பைமேனி இலை இருக்குது பாருங்கள், இது வந்து குப்பைமேனி இலை. இதை வந்து ஒரு பத்து இலைக்கிட்ட நான் பறித்து அதையும் கழுவிட்டு பொடியாக கட் பண்ணியிருக்கேன். முடக்கட்டான் இலையும் நான் கழுவிட்டு அதையும் பொடியாக கட் பண்ணி போட்டுக்கிறேன். நீங்கள் முடக்கட்டான் இலையில் நீங்கள் துவையல் பண்ணியிருக்கலாம், ரசம் பண்ணியிருக்கலாம், குழம்பு வச்சுருக்கலாம், தோசை மாவில் கூட அரைச்சி நம்ம ஊற்றி நம்ம தோசை ஊற்றியிருப்போம். அதனால் வந்து இன்றைக்கி வந்து நான் வரப்படையில் முடக்கட்டான் இலையை போட்டு நான் முடக்க வரப்படை செய்கிறேன். நீங்களும் ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். அது எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். வரப்படைக்கு கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டால் தான் நம்ம பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும். இப்போ வந்து தவா வந்து நல்லா காஞ்சிடுச்சு. நான் அந்த கரண்டியிலேயே கொஞ்சம் நிறையா எண்ணெய் விடணும். அதனால தான் அந்த கரண்டியாலேயே நான் எண்ணெயை விட்டு தேய்ச்சி விட்டுருக்கேன். நான் வந்து கையால் தான் தட்ட போகிறேன். ஒன்றரை டீ ஒன்றரை கரண்டி அளவுக்கு நான் மாவு வச்சுருக்கேன். நான் கையாலேயே வந்து தட்டிடுவேன். உங்களுக்கு பயமாக இருக்குது கையில் தட்டுறதுக்கு அப்படின்னாக்கா சுட்டுக்குவோம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கரண்டியாலேயே கூட நீங்கள் தட்டிக்கலாம். நான் கரண்டியால் தட்டுறதையும் நான் காட்டுறேன் உங்களுக்கு வீடியோவில். தைரியமாகவே தட்டலாம். இது கூட வந்து நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து தோசைக்கு ஊற்றுறத விட கொஞ்சம் அதிகமாகவே எண்ணெய் பிடிக்கும் வரப்படைக்கு. இப்போ வந்து திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டும் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. தோசைக்கு ஒரு வாட்டி தான் ஊற்றுவோம். இதுக்கு வந்து ரெண்டு வாட்டி நம்ம எண்ணெய் ஊற்றணும். இந்த மாதிரி திருப்பி போடும்போது பொன்னிறமாக இருக்கணும். ரெண்டு பக்கமும் பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் தான் நம்ம தோசையை அடையை வந்து எடுத்துக்கணும். கையில் வச்சிடாதீங்க அடுப்பை, மீடியம் சைஸாக வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் க கரண்டியாலே தட்டி விடுறேன். இந்த மாதிரி தட்டையாக இருக்கிற கரண்டி பார்த்து எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நமக்கு தட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இதுலேயும் நான் எண்ணெய் விட்டுக்கிறேன்.
நம்ம திருப்பி போட்டும் எண்ணெயை விட்டுக்கணும். ரெண்டு பக்கமும் நல்லா பொன்முருவலாக வந்ததுக்கப்புறம் நம்ம தோசையை எடு அடையை எடுத்துக்கணும். இல்லைன்னா வேகாது. நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சிட்டோம் அப்படின்னாக்கா அது வேகவே வேகாது, உள்ளே அப்படியே இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் மீடியமாக வச்சு கொஞ்சம் பொறுமையாக தான் செய்யணும் இந்த தோ இந்த அடையை மட்டும். இதுக்கு தேங்காய் சட்னி ரொம்ப காம்பினேஷன் ரொம்ப நல்லா இருக்கும். இல்லை அப்படி சில பேருக்கு வந்து தேங்காய் சட்னி பிடிக்கல அப்படின்னா சர்க்கரை வச்சு கூட சாப்பிட்டுக்கலாம். இது ரெண்டு தான் காம்பினேஷன் இருக்கும். நான் வந்து இன்றைக்கி தேங்காய் சட்னி தான் செஞ்சு சாப்பிட போகிறேன். இந்த வீடியோ எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பாக்ஸ் பாக்ஸ்
சொல்லுங்கள். Thank you.